I've come so far away from home. There's no way I'm turning back now. My destination is unknown, so I keep pushing, never slow down. A big blue sky, a pocket of dreams, a head full.
Hello everyone, welcome to Xavioworld. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டினியூஸாக என்னோடய வீடியோ பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி வீடியோ ஒரு திருவிழா விலாக் தான். திருவிழானா தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா கோயிலில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது திருவிழா நேற்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வந்து மாதா கோயிலில் திருவிழா வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஏன்னா இது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். இது இந்த கோயில் மாதா கோயில். தூத்துக்குடியில் இதை வந்து பெரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே இந்த திருவிழா அப்புறம் கிறிஸ்மஸ் இந்த ரெண்டுக்கும் இப்படி ஃபேமிலியாக எல்லாருமா ஒன்றா ஆச்சி வீட்டுக்கு வந்துடுவோம். எங்கள் சித்தி, நான், என் தங்கச்சி எல்லாருமே ஊரில் இருந்து கிளம்பி வந்துடுவோம். அப்புறம் மாமா எல்லாருமே அதே ஊர்லேயே இருக்கிறனால எல்லாருமே ஆச்சி வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த மாதிரி திருவிழா சமயம் அப்புறம் ஃபங்க்ஷன் சமயம் தான் நம்ம எல்லாருமே ஒன்று போல் மீட் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நாங்கள் யாருமே அதை மிஸ் பண்ண மாட்டோம். ஊரில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த திருவிழா அப்புறம் கிறிஸ்மஸ் இந்த ரெண்டுக்கும் நாங்கள் கண்டிப்பாக ஆச்சி வீட்டில் தான் எல்லாரும் ஒன்று போல் இருந்து சமைச்சு சாப்பிட்டு அந்த விழாவை என்ஜாய் பண்ணுவோம். இப்போ இருக்கிற நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ரொம்பவே பிஸியாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு திருவிழா சமயம் ஃபங்க்ஷன் சமயம் நமக்கு கிடைக்கும்போது அதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து சந்தோஷங்களை ஷேர் பண்ணுறது, அப்புறம் எல்லாருமா உட்காந்து சமைச்சு சாப்பிட்றது, ஆளுக்கு ஒரு வேலையாக பார்க்குறது, ஒருத்தவங்க காய்கறி வெட்டுறது, ஒருத்தவங்க பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி வேலை பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொருத்தவங்களையும் கிண்டல் பண்ணுறது, சிரிக்கிறது, இந்த மாதிரி மெமரிஸ்லாம் நமக்கு வந்து எத்தனை வருஷம் ஆனாலுமே அது மறந்து போகாது. அதுவும் ஒவ்வொரு வருஷம் திருவிழாலையும் நம்ம அதை கண்டிப்பாக நினச்சி பார்ப்போம், போன வருஷம் நமக்கு என்ன நடந்துச்சு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் எப்போவுமே நமக்கு வந்து மறக்கவே மறக்காது. உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் சான்ஸ் கிடைக்கும்போது அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியிலேயே யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வெளிநாடுகளெல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம இந்த திருவிழா சமயம் வீடியோ காலில் தான் பேச முடியும். ஸோ அந்த மொமெண்ட் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க திருவிழாக்கு நம்ம கூட இருந்தது, என்னெல்லாம் நம்ம பண்ணணும், விளையாண்டோம், என்ஜாய் பண்ணோம், அதெல்லாம் பேசி அந்த டைம் வந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த மாதிரி ஃபேமிலியாக சேர்ந்து என்ஜாய் பண்ணுறதெல்லாம் எப்போவுமே மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே. அப்புறம் அன்னைக்கு எல்லாருமா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருவிழா அன்னைக்கு ஈவினிங் தூத்துக்குடியில் உள்ள திரு இருதயங்களின் பேராலயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் இந்த சர்ச்சு. இது வந்து தூத்துக்குடியில் சின்ன கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, மாதா கோயிலை பெரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு தான் எல்லாரும் வருவோம். இந்த கோயில் பக்கத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் தூரமாக உள்ளவங்களும் இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து மாதா கோயிலேருந்து மாதா சிறுவத்தை சப்பரத்தில் வச்சு பவனியாக கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு தெருவாக வந்து இந்த கோயிலில் வந்து மாதா வந்து அவங்களோட மகனை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நாங்கள் நம்புகிறோம். மாதாவோட மகன் அப்படின்னா ஜீசஸ். ஸோ திருவிழா அன்னைக்கு மக்கள் மாதா கிட்ட அவங்களோட கஷ்டங்களையும் குறைகளையும் ப்ரேயராக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கஷ்டங்களையும் குறைகளையும் அவங்களோட மகனை பார்த்து நேரில் பார்த்து பரிந்துரை பேசி அவங்களோட குறைகளையெல்லாம் தீர்த்து வைக்குமாறு அவங்க மகன்கிட்ட பேச வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த சப்பர பவனி திருவிழா அன்னைக்கு ஈவினிங் இப்படி நடக்கும். கடைசியாக இந்த கோயிலில் வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி இந்த சப்பர பவனி வந்து மாதா கோயிலுக்கே போயிடும். அங்கே போய் கடைசியாக கடைசி ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நற்கருணை வச்சு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. ஸோ அதோட இந்த திருவிழா வந்து முடியும். இந்த சப்பர பவனி கொண்டு வரும்போது அங்கேருந்து வரும்போதே கோயிலேருந்து மாதா கோயிலேருந்து வரும்போதே அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் ஆட்கள் இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு ஜெபமாலையெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் மாதா பாட்டெலாம் பாடிக்கிட்டே அப்படி இந்த பவனி வந்து வரும். இதுக்குமே கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நாங்களும் அப்படி பவனி முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாருமா அவங்கவுங்க ஃபேமிலியோட கோயில் வளாகத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்புவாங்க. இது வந்து திருவிழாக்கு முந்தின நாள் எடுத்தது. அதாவது திருவிழாக்கு முந்தின நாள் வேஸ் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஷப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மறையுரையாற்றி நற்கருணை ஆசீர் கொடுப்பாங்க மக்களுக்கு. ஸோ அதுவும் ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். ஸோ அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டுருக்கோம். இது வந்து திருவிழாக்கு முந்தின நாள் ஈவினிங் நடக்கும். ஸோ வேஸ்ட் ப்ரெஸ் முடிஞ்சு நாங்கள் அப்படியே திருவிழா கடைகளையும் பார்க்க போயிட்டோம், நானும் என்னோட சிஸ்டரும். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா இந்த திருவிழா அன்னைக்கோ திருவிழாவுக்கு முந்தின நாளோ இந்த கடைகளுக்கெல்லாம் எங்களை கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கும், எதுவுமே நம்ம பார்த்து எடுக்க முடியாது. ஸோ திருவிழா முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழித்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூப்பிட்டு வந்துடுவாங்க. பட் நாங்கள் திருவிழா முடிஞ்சு அடுத்த நாளே கிளம்புறனால ஸோ அன்னைக்கே கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு கடைகளுக்கு போயிட்டோம்.
லேடிஸ் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு க திருவிழா கடை அப்படின்னா இந்த கிளிப்பு, ஜடமாட்டி இந்த மாதிரி கடை தான் நமக்கு ஃபஸ்ட்டு கண்ணில் படும். ஸோ அப்படி போய் ஒவ்வொரு கடையாக பார்த்துட்ருந்தோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபஸ்ட்டு அந்த கடைக்கு தான் நம்ம கால் வந்து போகும். ஸோ அப்படி எடுக்கிறோமோ இல்லையோ, வீட்டில் எவ்வளோ வச்சுருந்தாலும் ஒரு ரெண்டு கிளிப்பாவது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் தான் அந்த திருவிழா வந்து ஃபினிஷ் ஆன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அப்படி தான் நானும் என் சிஸ்டரும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது லேடிஸ்க்கு கண்ணில் படுற கடை அப்படின்னா கிச்சன். மெயினாக கிச்சனுக்கு நமக்கு என்ன தேவையோ, அதாவது பாத்திர கடை, இந்த மாதிரி சாப்பர் வச்சுருக்க கடையெல்லாம் பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கால் அங்கே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குல்கி சர்பத் வச்சுருந்தாங்க. இதை குடிக்கிறதுக்கு போகிறோமோ இல்லையா, ஆனால் இவங்க இந்த மாதிரி அடிக்கிறத பார்க்குறதுக்கே என் பையன் கூட்டிகிட்டு போயிட்டான். ஏன்னா அவங்க அடிக்கும்போது அந்த கிளாஸ் உடைய மாட்டேங்கிலையா, ஸோ அதை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தான். ஸோ அப்படியே ஒவ்வொரு கடையாக போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோடு இந்த வீடியோ முடியுது. உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டினியூஸாக என்னோடய வீடியோ வரும்போது பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.